இந்த agrisnet வெப்சைட்டை வச்சு நம்ம நிறைய இன்ஃபர்மேஷனை இதுக்கு முன்னாடி நம்ம வந்து விவசாயிகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த விஷயம் அந்த வரிசையில் இப்போ வந்து இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விவசாயிகள் தங்களுடைய பசங்களை படிக்க வைக்கலாம், இல்லை நீங்களே படிச்சிருந்தீங்க அப்படின்னா கூட வேளாண் விரிவாக்க சேவைக்கான ஓராண்டு பட்டய படிப்புக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம Mister and Missus Agritech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல் வேளாண் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம தொடர்ந்து பதிவேற்றம் செஞ்சுட்டே இருக்கோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு agrisnet வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியல அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். agrisnet அப்படின்ற ஒரு பிளேலிஸ்டே கொடுத்துருப்போம். ஸோ அதில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த agrisnet வெப்சைட் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வேளாண்மையில் வேளாண்மை மண்டலங்கள், காலநிலைகளை எப்படி பிரிச்சிருக்காங்க, பரப்பு மற்றும் உற்பத்தி திறன் என்னவா இருக்குது, மழை அளவு, நீர் ஆதாரங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து திட்டங்களில் என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது, அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். நிறைய மானிய திட்டங்கள் இருக்குது. கவர்மெண்ட்ல வந்து நிறைய மானிய திட்டங்கள் சிறு குறு விவசாயிகளுக்கும் பெண் விவசாயிகளுக்கும் வந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதர விவசாயிகளுக்கு நாற்பது சதவீதம் வரைக்கும் மானியங்கள் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் விவசாய பகுதிகளில் தமிழ் மண் வளம், உங்களுடைய நிலத்துடைய மண் வளம் எப்ப என்ன மாதிரி இருக்குது, அதில் என்னென்ன பயிர் செய்யலாம், என்னென்ன உரங்கள் போடலாம் அப்படின்ற மாதிரி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பற்றியும், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உர இருப்பு, விதை இருப்பு, உரநிலை நிலவரம், பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், பயிர் காப்பீட்டு நிலை என்னவா இருக்குது அப்படின்றது எப்படி பார்க்குறது, உழவு தொடர்பு அலுவலர்கள் பற்றி, நேரடி கொள்முதல் நிலையங்கள், குறைந்தபட்ச ஆதார விலை, இதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இ சிட்டிசனில் தகவல் அறியும் உரிமை சட்டம், சட்டங்கள் மற்றும் விதிகள், ம மக்கள் சாசனம், அரசாணைகள் இதெல்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்றதும், தொடர்பு இல்லை எப்படி நம்ம வேளாண் துறை அதிகாரிகளை தொடர்பு கொள்வது அப்படின்றதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸுமே நம்ம போட்டிருக்கோம். நம்மளோட சேனலில் உள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா agrisnet அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருப்போம். அதில் இருபத்தஞ்சு ப்ளஸ் வீடியோஸ் நம்ம வந்து இது வரைக்கும் போட்டிருக்கோம். அது எல்லாமே இந்த ஒரு agrisnet வெப்சைட்டில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, விவசாயிகள் அதை எப்படிலாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு வீடியோவுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் போயிட்டு அந்த வீடியோ பாருங்கள். கண்டி அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அதுலேருந்து கிடைக்கும். ஸோ இந்த இந்த வெப்சைட்டுக்கு எப்படி வரணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஜஸ்ட் நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணியிருந்தாலும், கூகுள் குரோம், ஃபயர்ஃபாக்ஸில் எது என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து agrisnet அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே வரும். ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா சிஸ்டமில் தான் அந்த வெப்சைட் ஒர்க் ஆகும் அந்த மாதிரி நினச்சிக்கிறீங்க. சிஸ்டமில் நீங்கள் உங்களுடைய நார்மல் மொபைல் ஃபோனை நீங்கள் ஓப்பன் பண்ணாலுமே இந்த வெப்சைட் ஒர்க் ஆகும். உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் என்ன நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்களோ, கூகுள் குரோம் இல்லை ஃபயர்ஃபாக்ஸ் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதில் போயிட்டு agrisnet அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வெப்சைட் இதான் வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. யூஆர்எல் பார்த்தீங்கன்னா T N agrisnet dot T N dot G O V dot in அப்படின்றது தான் இதுக்கான யூஆர்எல். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் வரும். ஸோ இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க.
கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா வேளாண் விரி இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்த உடனே உங்களுக்கு முக்கியமான இணைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதுலுமே நம்ம ஃபுல் வீடியோஸ் போட்டிருப்போம். பயனாளிகளின் பட்டியல், பயனாளி விண்ணப்ப விடுவம், அப்புறம் இலவச மரக்கன்றுக்கு எப்படி முன்பதிவு செய்யறது அப்படின்றத பற்றிலாம் நம்ம போட்டிருப்போம். அதில் இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது வேளாண் விரிவாக்க சேவைக்கான ஓராண்டு பட்டய படிப்பு. இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ பேஜ் not ஃபவுண்டுன்னு வருது. திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பேஜ் not ஃபவுண்டுன்னு தான் வருது. ஓகே, இது என்ன அப்படின்னு தான் நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஆக்சுவலி அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிடுச்சு போல். திரும்ப அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோஸ் போட்ட உடனே கிடைக்கும். ஸோ அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல். நான் செக் பண்ண ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி செக் பண்ணால் அப்ளிகேஷன் ஓப்பனில் தான் இருந்துச்சு. ஸோ நான் வீடியோ போட கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஓகே, இந்த வேளாண் விரிவாக்க சேவைக்கான ஓராண்டு பட்டய படிப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் இது ஒரு டிகிரி மாதிரி தான். DAESI அப்படின்றது இந்த படிப்புக்கான நேமு. ஸோ ஒரு வருஷம் நீங்கள் படிப்பீங்க. இதில் விவசாயம் சார்ந்த நிறைய விஷயங்களை சொல்லி தருவாங்க. நீங்கள் ஓரளவுக்கு ஒரு டென்த் வரைக்கும் பேசிக்காக படிச்சிருக்கீங்க அந்த மாதிரினா இந்த ஒரு படிப்பில் நீங்கள் சேர்ந்து படிச்சுக்கலாம். விவசாயத்துறை சார்ந்த ஒரு படிப்பு தான் இது. ஸோ இதுதான் இப்போதைக்கான அப்டேட்டு. நான் அதை இது எப்படி எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக போடலாம் தான் இந்த வீடியோ ஷார்ட் பண்ணேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அதை வந்து அப்ளிகேஷன்ஸ் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ திரும்ப அப்ளிகேஷன்ஸ் விடுவாங்க, வருஷம் வருஷமே அப்ளிகேஷன்ஸ் விடுவாங்க. மேபி இன்னும் சிக்ஸ் மந்த் அப்படின்ற மாதிரி விடுவாங்க. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க டைமில் இந்த வீடியோ போட்டு ரொம்ப நாள் சேர்ந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் விட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ நம்ம சேனலில் ரீசெண்ட்ஸாக கூட போட்டிருப்போம். ஸோ சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்ச அளவுக்கு லிங்க் தரேன். நியூ வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா அதுக்கான லிங்க் தரேன், அதில் போயிட்டு கூட பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அவ்வளோதான். இப்படி ஒரு வேளாண் படிப்பு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இதை அப்ளை பண்ண டைம் வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். வேளாண் விரிவாக்க சேவைக்கான ஓராண்டு பட்டய படிப்பு. இல்லை அப்படின்னா நீங்கள் கூட அடிக்கடி இப்போ செக் பண்ணலாம். ஜஸ்ட்டு கூகுள் குரோம் இல்லை நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணீங்களோ அதில் போய்ட்டு டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி இந்த ஒரு வெப்சைட்டுக்கு வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா முக்கிய இணைப்புகளில் இந்த இடத்துல லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க வேளாண் விரிவாக்க சேவைக்கான ஓராண்டு பட்டய படிப்பு. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஓப்பன் இருந்துச்சுன்னா அந்த பேஜ் உங்களுக்கு லோட் ஆகி காட்டும் எப்படி இது பண்ணுறதுன்னு. ஸோ அப்படி ஆச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அடிக்கடி செக் பண்ணி பாருங்கள். இன்னும் இதில் வேளாண் விரிவாக்க மையம், விதை சுத்திகரிப்பு நிலையம், இது எல்லாத்தையும் பற்றியுமே நம்ம வீடியோஸ் போட போகிறோம். மாநில எண்ணெய் வித்துக்கள் பண்ணை, தென்னை நாற்று பண்ணை, இதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றிலாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது DAESI அப்படின்ற ஒரு படிப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு விவசாயிகளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறதுனா நீங்களும் படிக்கலாம், இல்லை உங்களுடைய பசங்களை இதுக்கு படிக்க வைக்கலாம். ஸோ இந்த ஒரு படிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் விவசாயத்துக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் இன்னும் விவசாயம் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை செக் பண்ணி பாருங்கள். வேறு என்ன விவசாயம் சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்குது, கொரிஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.